Sir actually disturb பண்ணி கேட்டு எங்க சான்ஸ் வாங்கணும்னு சொன்னார். ஆக்சுவலி உங்களோட திறமைக்கான இது ஒரு இதுன்னு தான் சார் சொன்னேன், because such a talented person, so we are so happy to have you in this project. So அடுத்தபடியாக I like to call upon Thiru T S K அவர்கள் to give us a very few words. And sir, உங்களை பற்றி சொல்லியாகணும், ப்ராப்பராக பாம் படத்தோட லோகோலாம் போட்டு பயங்கரமாக வந்திருக்கீங்க. So please give us a few words.
தேங்க்யூங்க, thank you so much. And press and media அண்ணன்களுக்கு அக்காக்களுக்கு எல்லாத்துக்கும் வணக்கம். ஸோ ரொம்பவே ஒரு ஸ்பெஷலான படம் பாம். போன செப்டம்பர் லப்பர் பந்து, இந்த செப்டம்பர் பாம். ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. இந்த இதை கேட்கும் போதே பாசிட்டிவாக இருக்குது. அதில் நடித்த நிறைய காளி வெங்கடண்ணன், பாலசரவணன் அஹ், ஐயா, அது மாதிரி நிறைய ஸ்பெஷலான நட்புகளோடு நடித்தது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸோ பொதுவாக வந்து ஆஹ், இந்த படம் ரொம்ப ஸ்பெஷல். எப்படின்னா, இது லப்பர் பந்துக்கு முன்னாடி நான் கமிட்டான ஒரு படம். இந்த பஞ்சத்தில் இருக்கும்போது பாயசம் கிடைச்சா எவ்வளோ ஹாப்பியாக இருக்குமோ அது மாதிரி ஒரு படம். ஏன்னா அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஃபுல்லாக காமெடி ரோல்ஸ் பண்ணிட்டு இருந்தேன். அந்த பெட்டர் மேக்ஸ் படங்கள் எல்லாம் காமெடி ரோல் பண்ணிட்டு இருந்தேன். பாம்ல எக்ஸ்க்ளூசிவாக ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்டாக விஷால் ப்ரோ பிளேஸ் பண்ணி அஹ், எனக்கு ஒரு நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் ஒரு மூவ் ஆன் கொடுத்துருக்காரு. அதுக்கு ஸ்பெஷல் thank you brother. பொதுவாக சில நேரங்களில் சில மனிதர்களை நம்ம மீட் பண்ணுவோம். அப்படி சில நேரங்களில் சரியான நபர்களை மீட் பண்ணால் நம்மளோட லைஃப் மூவ் ஆன் ஆகும். அப்படி நான் மீட் பண்ண நபர் தான் விஷால் வெங்கட். கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அவருக்கு ஒரு மெசேஜ் பண்ணியிருந்தேன், பிரதர் உங்க படத்துல நான் நடிக்கணும் அப்படின்னு சொல்லி. அப்பதான் சில நேரங்கள் சில மனிதர்களோட ப்ராக்ரஸ் போயிட்டு இருந்தது. அப்போ ஆல்ரெடி வந்து ஆடிஷன்ஸ்லாம் ஓவர் பிரதர் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. சரி, பட் பரவாயில்ல, பட் ஆனால் டெஃபினட்டாக வந்து நான் உங்களுக்கு வந்து அடுத்த படத்துல நான் கண்டிப்பாக சொல்றேன் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் அவ்வளோதான் கட்டு. அதுக்கப்புறம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல அவர்கிட்ட எனக்கு ஒரு மெசேஜ், ப்ரோ இந்த மாதிரி ஒரு படம் பண்றேன், நீங்க வந்து கண்டிப்பா பண்ணணும்னு. இப்ப பாருங்களேன், ஒரு டூ இயர்ஸ் கேப் எந்த ஃபாலோ அப்புமே இல்லை அவர்கிட்ட. அவரும் எனக்கு எந்த மெசேஜும் பண்ணல. கூப்பிட்டு அவர் வந்து அந்த கேரக்டர் கொடுத்தாரு. எனக்கு லப்பர் பந்துக்கு முன் முன்னதாக என்னை நம்பி ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்டா என்னை வந்து ஒரு பிளேஸ் பண்ணதுக்கு விஷால் வெங்கட் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். Love you. யூஸ்வலாக ஒரு நல்ல மனுஷன் அப்படின்னும் போது நிறைய மிகைப்படுத்தி சொல்லலை அவரை. நாசர் சார் வந்து இந்த கெப்ரியோ பிக்சர்ஸ் ப்ரொடக்ஷன் ஒன்றுன்னு லான்ச் ஆகும்போது சொன்னார், இதில் நடிக்கக்கூடிய ஆக்டர்ஸ் ஒரு எக்ஸ்ட்ராடினரியான ஒரு ரைடுக்கு ரெடியா இருங்க அப்படின்னு. அதை நாங்கள் எல்லாருமே உணர்ந்தோம். So hopefully actors and technicians எல்லாருமே அதை உணர்ந்திருப்பீங்க நான் நம்புறேன். ஸோ மனமார்ந்த வாழ்த்துக்கள். அண்ட் மோர் ஓவர் இங்கே எல்லாம் வந்திருக்கக்கூடிய எல்லாருக்குமே I'm so blessed. And to be honest, Imman சாரோட பயங்கரமான ஃபேன் சார். ஆக்சுவலாக நாங்கள் நிறைய ஸ்டேஜ் ஷோஸில் நான் நீங்கள் பாட் நீங்கள் மியூசிக் பண்ண பாடல்கள் மிமிக்ரி பண்ணி நான் கைத்தட்டு வாங்கியிருக்கேன். ஈவன் கண்டாங்கி கண்டாங்கி சார், விஜய் சாரோட வாய்ஸ், அப்புறம் ஃபீமேல் வாய்ஸ்லாம் பாடி ஒத்தை கொத்தலுக்கு மலகி ஒத்த அப்படின்லாம் பாடி கிளாப்ஸ்லாம் வாங்கியிருக்கேன் சார். நான் நம்பவே இல்லை உங்க பக்கத்துல நான் இப்படி உட்காருவேன்னு. கொஞ்சம் அப்படியே சோரிங்காக தான் இருந்தது. அண்ட் முக்கியமா பாத்தீங்க அப்படின்னா இன்னொரு முக்கியமான விஷயம் என் ஃப்ரெண்டு வீட்டில் நடந்தது. இதை சொன்னா கொஞ்சம் மிகைப்படுத்துற மாதிரி இருக்கும், பட் இருந்தாலும் சொல்றேன். உங்களோட பாட்டு வந்து ஒரு திருட்டை தடுத்துருக்கு சார். ஆக்சுவலா உண்மை. இந்த மாதிரி திருடன் வந்திருக்கான் வீட்டில் ஒரு ஆள், ஒரே ஆள் தான் என் ஃப்ரெண்டு. ஃபுல்லாக வந்து நைட்டு வந்து படுத்து தூங்கிட்டு இருந்திருக்கான். மிட் நைட்ல உள்ள போயிருக்காங்க. அப்ப திருடன் வந்து ரெண்டு பேர் வந்திருக்காங்க. தட்டி விட்டு ஒரு ரிமோட் கீழே விழுந்து ஆன் ஆயிடுச்சு சார். அப்ப சன் மியூசிக்ல பாட்டு போயிட்டு இருக்கு. அந்த பாட்டு சேவ் பண்ணிருக்கு. என்ன பாட்டுன்னு நீங்க எல்லாம் கெஸ் பண்ணிருப்பீங்க. ஒன்றொன்றாய் திருடுகிறாய் திருடுகிறாய். ரெண்டாவது வரி டக்குன்னு எந்திரிச்சா திருடன் பிடிச்சிட்டாங்க, போலீஸ் வந்துட்டாங்க. அந்த மொமெண்ட்டை கேப்சர் பண்ணீங்க சார். சார் நீங்க ஒரு திருட்டை காப்பாத்தி கொடுத்துருக்கீங்க சார். அதுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள் சார். முக்கியமான விஷயம், எல்லா எல்லாருக்கும் ஒரு ஒரு விஷயம் இருக்குல்ல, அதாவது ஏ பி சி மூணு ஆடியன்ஸையும் திருப்திப்படுத்துறது சாதாரண விஷயம் இல்லை. ஒரு சி ஆடியன்ஸை டக்குன்னு கவர் பண்ண முடியாது. எனக்கு தெரிஞ்சு இளையராஜா சாருக்கு அப்புறம் டி இமான் சார் அதை பட்டி தொட்டி எல்லாம் பண்ணுவார். அதுக்கு காரணம் என்னன்னா, நாங்கள் ஒவ்வொரு மேடை நிகழ்ச்சிகளையும் கச்சேரிகள் ஷோலெல்லாம் சாரோட பாட்டுகள் ரிப்பீட் மோட்ல போயிருக்கு. ஸோ அப்படி சி சென்டரை டக்குன்னு பிடிச்சிட முடியாது சார். வந்து வேற லெவல் சார் அதில். ஸோ இன்னைக்கு விழாவின் நாயகன். ஸோ இன்னும் நிறைய நான் உங்களோட பாடல்களை பாடி மிமிக்ரி பண்ணி கைத்தட்டு வாங்கின காலங்கள் போய் நீங்க பிஜிஎம் பண்ண மியூசிக் பண்ண படத்துல நான் இருக்கேன்னு சொன்னது I'm so glad sir. Thank you, thank you. And முக்கியமா எங்க அண்ணன் காளி வெங்கட் அண்ணன், அண்ணனோட மூணாவது படம் எனக்கு பெட்டர் மேக்ஸ் லப்பர் வந்து இப்போ பாம். அவர் ஸ்டைலே சொல்லணும்னா மாரி படத்துல ஒரு டைலாக் சொல்லியிருப்பாரு, ஏரியால புற விட்டுன பைசாரவன், அதுக்கப்புறம் லெவலே மாறிடுச்சு அப்படின்னு. அதுக்கப்புறம் உண்மையே சொல்லணும்னா ஏரியால ஷார்ட் ஃபிலிம் நடிச்சிருந்த ஆள் பாரு அவரு. அதுக்கப்புறம் குட்டி குட்டியா படம் பண்ணி இன்னைக்கு ஒரு நடிச்சாதான் படமே ஓடுதுன்ற லெவலுக்கு வந்துடுச்சு. ஏரியால பெரிய கைப்பா அவரு அப்படின்ற மாதிரியான நிலைமை. அண்ணன் வாரத்துக்கு ஒரு படம், ஆனா அண்ணன் நடிச்சா அந்த படம் ஓடுன்றதுல எந்த ஒரு இதுவுமே கிடையாது. இன்னைக்கு நடிக்க போற உங்களோட டேலண்ட் இன்னும் வேற லெவல் தான். நீங்க மேல மூவ் ஆன் ஆகிட்டே இருப்பீங்க. அதுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். Arjundas பிரதர், நான் குயிக்காக முடிச்சிடுறேன். பட் ஏன்னா லாஸ்ட் லப்பர் பந்தோட சக்சஸ் மீட்ல எனக்கு பேசுறதுக்கு சான்ஸ் கிடைக்கல. ரெண்டே வரியில முடிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லி எனக்கே பேச என்னடா இவ்வளோ பேசுறேன் ஏன் பேசலன்னு தோணல. ஏன்னா வாயடைச்சு போயிட்டேன் அந்த டைம்ல. Arjundas பிரதர் யூஸ்வலா ஒரு ஒரு ஆக்ரோஷமா பேசுற ஒரு ஆளு. கைதி படத்தெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த போட்டோல அஞ்சு பேரோட போலீஸ்காரோட பேர் இருக்கு, அதை கொண்டு வர லாஸ்ட் டைம் செட்டில்மெண்ட் அப்படின்னு மாசா பேசின ஆக்ஷனா பேசினவரை இந்த படத்துல ஆட்டுக்குட்டியை தடை கொடுத்த மாதிரி அமைதியா பேச வச்சு எப்படி பாஷா படத்துல மாணிக்கம் அஹ், ரஜினி சார் வந்து அஹ், கட்டி வச்சு எல்லாரும் அடிப்பாங்களோ, அதே மாதிரி தலைவன் அடி வாங்க வச்சு ஒரு இன்னொரு சைட் ஆஃப் Arjundas அவர்களை நீங்க டெஃபினட்டா அதை பார்க்கலாம். அதுல அந்த சாங்ல நீங்க பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும், அஹ், Arjundas ப்ரோக்கும் Shivatmika அவர்களுக்கும் கெமிஸ்ட்ரி, அந்த கேரக்டருக்கான ரோலை எவ்வளவு உணர்ந்து பண்ணிட்டு இருக்காங்கன்னு. ஸோ Arjundas ப்ரோ, இந்த படம் உங்களை வேற லீக்குக்கு டெஃபினட்டா கொண்டு போகும். மனமார்ந்த வாழ்த்துக்கள். கமிங் டு ஹீரோயின் சிவா Shivatmika அவங்க அஹ், ஒரு ஹீரோயின் மாதிரியே அவங்க நம்மளோட ஃபீல் ஆக மாட்டாங்க. ஏன்னா நெக்ஸ்ட் டோர் கேர்ள் மாதிரி ஃபீல் ஆவாங்க. Because ஏன் அப்படி சொன்னேன்னா, very first day of conversation with her ரொம்ப ஸ்வீட் அண்ட் ஃப்ரெண்ட்லி. ஈவன் அவங்க எப்போ பண்ணா ஏதாவது ஒரு மெமிக்ரி, அந்த ஃப்ரீ டைம்ல ஏதாவது மெமிக்ரி பண்ணா, சார் இந்த மாதிரி பண்ணி காட்டுங்க சார், இவங்க வாய்ஸ் பண்ணி காட்டுங்க, அந்த மாதிரி வந்து பண்ணுவாங்க. அந்த விஜய் சேதுபதி இந்த மாதிரி பண்ணி காமிக்கும் போது she feel ரொம்ப ஹாப்பி அந்த டைம்ல. ஸோ குமுதா மட்டும் இல்லை, குடும்பமே ஹாப்பி என்னாச்சு, அந்த மாதிரி தான் ஃபீல் ஆச்சு. அண்ட் முக்கியமா ஆஹ், நிறைய பேரை ஆஹ், சில பேரை மிஸ் பண்ணியிருப்பேன். நிறைய நண்பர்கள், ஸ்பெஷலாக தலைவன் ஆர்ட் டைரக்டர் மனோஜ் அவருக்கு ஒரு ப- பெரிய கைத்தட்டல் கொடுங்க. படம் பார்க்கும்போது தெரியும் அவருடைய ஒர்க் எப்படின்ட்டு. அதே மாதிரி எடிட்டர் தலைவன் பிரசன்னா ஜி கே, அவரோட கட்ஸு வேற லெவல் கட்ஸ். அவருக்கு ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுக்கலாம். ஏன்னா பெரிய பெரிய படங்கள் பண்ணி இன்னைக்கு இந்த படத்தை மிகப்பெரிய லெவலுக்கு கொண்டு போயிருக்காரு. அண்ட் டெக்னீஷியன்ஸ், குறிப்பா அஹ், நம்ம டிஓபி ராஜ்குமார் சார், ரொம்ப விஷுவல்ஸ் ரொம்ப அழகா இருக்கு. அன்னைக்கு கூட நடித்த அத்தனை சக அஹ், நடிகர்களுக்கும் அஹ், ரொம்ப ரொம்ப ஹாப்பி. இந்த படம் ஒரு டெஃபினட்டா ஒரு எக்ஸ்க்ளூசிவா ஒரு ஹாப்பியான, நீங்க படம் பார்த்துட்டு வரும்போது ஏ சூப்பர்யா அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை கொடுக்கும். எப்படி வந்து ஒரு டூரிஸ்ட் ஃபேமிலி, ஒரு லவர் வந்து ஒரு த்ரீ பிஹெச்கே, இந்த மாதிரியான படங்கள் உங்களுக்கு நமக்கு வந்து ஒரு நெக்ஸ்ட் லெவல் ஒரு ஒரு கண்டென்ட் ஓரியன்ட் ஹாப்பி படமா இருந்ததோ, அது மாதிரி பாம் உங்களுக்கு ஒரு சிறப்பான படமா இருக்கணும். அண்ட் ஒன்ஸ் அகைன் என்னுடைய heartfelt thanks to Vishal bro. Love you, love you, love you. அது தவிர எனக்கு வேற எந்த வார்த்தையும் சொல்லணும்னு எனக்கு தெரியவே இல்லை. நிறைய டேரக்டர்ல கடந்து கடந்து வருவோம். ஆனா ஒரு சில டேரக்டர்ஸ் நம்ம வந்து சில டைம் டைம் மூவ் ஆன் ஆயிடுவோம். ஆனா இன்னைக்கு வரைக்கும் ஸ்டார்ட் ஃப்ரம் the டே எப்படி என் கூட பேசினாரோ அதை விட அதிகமான அன்பு தான் இருக்கு. அந்த அன்பு தொடர்ந்துகிட்டே இருக்கு. அதுக்கு விஷால் வெங்கட் அவர்களுக்கு ரொம்ப நன்றி. Special thanks to Parthiban sir. Sir, நான் ஹியூஜ் ஃபேன் சார், ஆக்சுவலா ஹியூஜ் ஹியூஜ் ஃபேன். அவர் போட்ட புதிய பாதைக்கெல்லாம் வந்து அஹ், என்ன சொல்றது, இன்னைக்கும் நிறைய ஃபேன்ஸ் இருக்கும். இன்னும் அடுத்தடுத்து என்ன பண்ண போறாருன்னு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்ஸ். அவரை மாதிரி மெமிக்ரி பண்ணி நிறைய பேர் சொல்லுவாங்க, நீ அவரை மாதிரியே இருக்கடா லைட்டா அப்படின்னு. அதெல்லாம் எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கும். சார், இறைவன் நிழலுக்குலாம் ஆடிஷன்லாம் வந்து அனுப்பியிருந்தேன் சார். ஸோ ஹோப்ஃபுல்லி அடுத்தடுத்த இதில் ஏதாவது உங்களை உங்களோட சின்னதாக ஸ்க்ரீன் ஸ்பேஸ் பண்ணிடுவேன்னு நினைக்கிறேன். அண்ட் ஓவர் டு எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஸ்பெஷல் thanks to Manikandan ஐயா. ஃப்ரம் the beginning சின்ன சின்ன ஒர்க்கை கூட அப்ரிஷியேட் பண்ணி அஹ், எனக்கு மெசேஜ் பண்ணுவார். நானும் அவருக்கு மெசேஜ் பண்ணுவேன். அந்த ஒரு இது இருக்குல்ல, ஒரு ஒரு உயரம் போனதுக்கப்புறம் ஒரு தலகணம் இல்லாமல் இருக்கிறதுன்றது சாதாரணமான விஷயம் இல்லை. அந்த ஃபீல்டில் இவர் இருக்கார். ரொம்ப நன்றி and love you all, thank you. கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டேன், ஏன்னா இதுக்கப்புறம் எனக்கு எப்போ அடுத்த படம் வரும்னு தெரியல, அதனால தான். ஓகே, லவ் you. Press மீடியாவுக்கு நன்றி, நன்றி, love you all, thank you. Sorry, ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன். என்னோட ஒய்ஃப், என்னோட பொண்ணு இருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா போகும்போது சொல்லலைன்னா திட்டுவாங்க.
Thank you so much sir. நீங்க வந்துட்டு ரொம்ப நேரம் எடுத்துட்டு நிச்சயமா எங்களை அந்த அவ்வளோ நேரமும் உங்க எங்க பார்வை எல்லாமே உங்க மேலதான் இருந்துச்சு. அவ்வளோ அழகா பேசுனீங்க. ஸோ அடுத்தபடியாக I would like to call upon Madras Matinee படத்துடைய டிரெக்டர் திரு கார்த்திகேயன் மணி அவர்கள் on to the stage please.
நான் மேண்டேட்டாக ஆல்மோஸ்ட் எவ்ரி ஸ்டேஜில் நான் ஆரம்பிக்கிற ஒரு விஷயம் தான் அது. அண்ட் இந்த படமும் ஏறக்குறைய இந்த மாதிரி ஒரு டாப்பிக்கை பற்றி டிபேட் பண்ணக்கூடிய ஒரு படம் தான். இறைவனை பற்றியும் இறை சக்தியை பற்றியும் இருக்கிற கேள்விகள், ஒரு ச- சாமானிய மனி மனிதனுக்கு இருக்கக்கூடிய கேள்விகளை வந்து ரொம்ப அழகாக, அதாவது இது வந்து முள்ளு மேலே நடக்கிற மாதிரியான ஒரு கதை. ஆனால் அது ரொம்ப அழகாக, எவ்வளோ ஜோவியலாக, அது ரொம்ப கன்வின்சிங்காக அது ஸ்க்ரீனில் ப்ரெசென்ட் பண்ண முடியும் அப்படின்றத விஷால் வெங்கட் ரொம்ப ரொம்ப மெச்சோர்டாக அதை ஹேண்டில் பண்ணியிருக்காரு. அதுக்கு முதல்ல வாழ்த்துக்கள் விஷால். அண்ட் இந்த ஒரு டூ இயர்ஸ் ஆஃப் ப்ராசஸில் இந்த படம் ஃபர்ஸ்ட் கதை கேட்டோன்னே இது நிச்சயமாக அது பண்ணிடணும்னு தோணுச்சு. அண்ட் அதை தாண்டி விஷாலோடைய ஃபர்ஸ்ட் படம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அண்ட் இந்த படம் தாண்டி இந்த படத்துடைய ஒர்க்கிங் ப்ராசஸ் முழுக்க இந்த இந்த ரெண்டு ஆண்டு காலமாக வந்து இருக்கக்கூடிய அந்த ஒர்க்கிங் ப்ராசஸ், ஒவ்வொரு பாடல் இந்த படத்தில் ஃபைவ் சாங்ஸ் அண்ட் ஒரு ஒரு மியூசிக் டீம் இருக்கு. ஒவ்வொரு சாங் பண்ணும்போதும் அவ்வளோ இனிமையாக இருந்தது. இந்த மனுஷனோட சேர்ந்து ஒர்க் பண்ணும்போது அவ்வளோ இனிமையான ஈவினிங்ஸ், மோஸ்ட்லி ஈவினிங்ஸ் தான் நாங்கள் சந்திப்போம். சந்திச்சுட்டு சாங்கை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறது, சாங் டியூன்ஸ் பண்ணுறது, லிரிக் பற்றி டிஸ்கஸ் பண்ணுறது அப்படின்ட்டு. I had a blast, Vishal. Thank you so much for this opportunity. And நல்ல தமிழில் நல்ல தமிழ் வார்த்தைகள் இருக்கக்கூடிய பாடல்கள், அதுவும் இந்த மாதிரியான ரூட்டடான ஃபிலிம்ஸ்க்கு, ரொம்ப அந்த ஒரு ரீஜனல் கனெக்ட் இருக்கிற ஃபிலிம்ஸ்க்கு வந்து நல்ல தமிழ் இசையோட நல்ல தமிழ் வார்த்தைகளோட பாடல்கள் வ- ஒலிக்கணும் அப்படின்றது வந்து என்னுடைய அந்த ரீஜனல் கனெக்ட் இருப்பது நல்லதுன்னு நினைப்பேன் நான். அது எப்போவுமே ஒரு ஒரு இசையை கேட்டால் இது வந்து நம்மளுடைய மண் சார்ந்த இசை, இது நம்மளுடைய தமிழனுடைய இசை அப்படின்ற ஒரு அடையாளத்தோட இருப்பது நல்லதுன்னு நினைப்பேன். அப்படி இருக்கக்கூடிய படங்கள் அமையும் போது அதுக்கு உண்டான இசை வழங்குறது வந்து ந- நல்லதுன்னு நினைப்பேன். அப்படி ஒரு ஆம், ஒரு செட்டிங், ஒரு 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 பேக்ரவுண்ட் செட் பண்ணி கொடுத்த அஹ், விஷாலுக்கு முதல்ல நன்றி. And after a long time இதில் ஐந்து பாடல்களும் ப்ராப்பர் பிளேபேக் சிங்கர்ஸ் பாடியிருக்காங்க. அது வந்து அதுக்கு நான் விஷாலுக்கு தான் நான் வந்து thanks thank பண்ணணும். ஏன்னா ஒவ்வொரு வாட்டி சாங் சிங்கர்ஸ் பற்றி டிஸ்கஸ் பண்ணும்போது யாரை பாட வைக்கலாம், அவங்க பாட வைக்கலாமா, அவங்கள பாட வைக்கலாமான்னு சொல்லும்போது, ஏன்னா எவ்வளோ நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு பிடிச்ச குரல்கள், நம்மளுக்கு வந்து விருப்பப்பட்டு நம்ம லூப்ல கேட்ட எத்தனையோ குரல்கள் திடீர்னு நம்ம ஸ்டாப் பிளாக் டமால் காண போயிட்டாங்க.
அப்படியே அவங்க நம்மளை விட்டுட்டோம் அப்படின்ற ஒரு ஃபீலிங் எனக்கு வந்து எப்போவுமே ரொம்ப இருந்துகிட்டே இருந்தது. அண்ட் இதில் I was very particular, எல்லா சாங்ஸும் ப்ராப்பர் பிளேபேக் சிங்கர்ஸ். அது வந்து புதுமுக சிங்கர்ஸாக இருக்கலாம், எக்ஸ்பீரியன்ஸ் சிங்கர்ஸாக இருக்கலாம், யாராக இருக்கலாம். ஆனால் இசைக்காகன்னு ஒருத்தங்க சின்ன வயசுலேருந்து ஆயுதப்பட்டு தனக்காக வந்து தயார் பண்ணி, என் மகளோ என் மகனோ என்னைக்காவது ஒரு அவன் ஒரு பாட்டு பாடிட மாட்டானா, அவன் இசைக்காக வந்து தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சிருக்கான், அவன் என்னைக்காவது ஒரு பாடல் பாடிட மாட்டான் அப்படின்னு ஏங்குற ஒரு புது நியூ கமராக இருக்கட்டும். அதே மாதிரி வெட்டரன்ஸ், இதில் வந்து சித்ராமா ஒரு ஒரு பாட்டு பாடியிருக்காங்க. அண்ட் வந்து மருந்த புஷ்பவனம் குப்புசாமி ஐயா அவர்களாக இருக்கட்டும், அண்ட் கார்த்திகா இருக்கட்டும், ஸ்வேதா மோகனாக இருக்கட்டும், மது பாலகிருஷ்ணனாக இருக்கட்டும், ஹரிசரணாக இருக்கட்டும், இவங்களுடைய குரல்கள் எல்லாமே நம்ம வெவ்வேறு பாடல்கள், வெவ்வேறு இசையமைப்பாளர்களுடைய இசையில் நம்ம கேட்டு ரசிச்சிருக்கோம். அவங்கள எல்லாரையும் இந்த திரைப்படத்துக்காக திருப்பி கொண்டு வந்ததுல எனக்கு அவ்வளோ சந்தோஷம். அதுக்கு ரொம்ப ரொம்ப thanks Vishal. And இதில் லிரிசிஸ்ட் ஜெயரா அப்படின்ற ஒரு புது லிரிசிஸ்டும் இதில் அறிமுகமாயிருக்காரு. அதில் அதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம். ரொம்ப எளிமையான, நேரடியாக ஸ்ட்ரைட் டு ஹார்ட் அப்படி கனெக்ட் பண்ணக்கூடிய லிரிக்ஸாக வந்து இதில் எழுதியிருக்காரு. இன்னும் எத்தனை காலம் அப்படின்ற ஒரு காதல் பாடல் நீங்கள் பார்த்துருப்பீங்க. கார்த்திக் ஸ்வேதா மோகன் அவருடைய குரலில் மணி அமுதவன் அப்படின்ற ஒருத்தர் எழுதியிருக்காரு. அண்ட் இறைவா அப்படின்ற ஒரு பாடல் மது பாலகிருஷ்ணன் ஹரிச்சரன் அவருடைய குரலில் ராகேந்து மௌலி அவர் எழுதியிருக்காரு. ஒளிய கேட்க ஒளிய பார்க்க அப்படின்ற ஒரு பாடல், இது புஷ்பவனம் குப்புசாமி அவர்களும் யாசின் நிசார் அவர்களும் பாடியிருக்காங்க. இயக்குனர் ஜே கே சந்துரு அவர்கள் இந்த படத்துக்காக எழுதியிருக்காரு. Thank you sir. And ஒவ்வொரு மனுஷனும் ஒவ்வொரு விதம் அப்படின்ற ஒரு பாடல், இதில் மேக்னா சுமேஷ் அண்ட் தர்ஷினி ராஜ்குமார் தர்ஷினி ராஜ்குமார் இந்த பாடல் மூலியமாக அறிமுகம் வராங்க. அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் உனக்குள்ளே கடவுள் உண்டு அப்படின்ற ஒரு பாடல், இதில் லெஜெண்டரி சிங்கர் சித்ராமா பாடியிருக்காங்க. அவங்களோட சேர்ந்து ஒரு few months back was part of this Super Singer Junior season ten. அந்த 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 நிகழ்ச்சியோட ஒரு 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 ஒன் ஆஃப் the panel ஜட்ஜாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. அந்த நிகழ்ச்சி அப்போது நான் கண்டெடுத்த ஒரு நான்கு முத்துக்கள் அப்படின்னு தான் சொல்லணும். சாரா ஸ்ருதி, நஸ்ரீன், காயத்ரி, ஆதி, அவங்க நாலு பேரும் உடனே டக்குன்னு வந்துருங்க, மேடைக்கு வந்துருங்க. இந்த நாலு பேருடைய பேரண்ட்ஸும் இங்கே வந்திருக்காங்க. I feel really happy. ரொம்ப ரொம்ப டேலண்டடான கிட்ஸ் இவங்க. லெஜெண்டரி சித்ராமாவோட சேர்ந்து பாடினது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதுவும் முதல் பாடலே அதுக்குண்டான வரிகள் உனக்குள்ளே கடவுள் உண்டு அப்படின்னு ஆரம்பிக்கிற ரொம்ப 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 ஒரு பாசிட்டிவான ஒரு ஃபீலிங் கொடுக்குற ஒரு பாட்டு. ஸோ அப்படி இந்த குழந்தைங்களுடைய குரலில் ஒலிக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். I am so happy to and Jayara, this is Jayara, அறிமுகமாகிற ஜெயரா அவர்கள் ப்ளீஸ் மேடைக்கு வாங்க. காயத்ரி, சாரா ஸ்ருதி, நஸ்ரீன் அண்ட் ஆதியா, உங்களுக்கு எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். Thank you.
அண்ட் இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஒரு டேலண்ட் ஃபைன். எப்போவுமே நான் ஒரு புது குரல் பார்த்துட்டு இவங்க யார் எங்கே இருக்காங்க அப்படின்னு நான் வந்து நம்ம சோஷியல் மீடியா தான் அதில் தான் வந்து நான் கேட்பேன். அது நீங்கள் மக்கள் எல்லாருமே ரொம்ப பேரன்புடன் அது ஒவ்வொருத்தரும் அது யாராக இருந்தாலும் அது எந்த நம்ம தமிழ்நாட்டில் எந்த மூலையில் இருந்தாலும் அவங்க உடனே ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்தில் அவங்களுடைய நம்பர் எனக்கு வந்து நீங்கள் உடனே எனக்கு கொடுத்துட்றீங்க. ஸோ அப்படி நான் வந்து ஒரு பார்த்த ஒரு சிங்கர் ஒரு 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 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும்னு நினைக்கிறேன், தர்ஷினி ராஜ்குமார் அப்படின்ற ஒரு சிங்கர், ஒரு சின்ன கிராமத்தில் அம்மன்பாக்கம் அப்படி அம்மனப்பாக்கம் அப்படின்ற ஒரு கிராமத்தில், விழுப்புரம் மாவட்டம், திண்டிவனம் வட்டம், அங்கே இருந்து ஒரு சின்ன கிராமத்தில் பாடின ஒரு குட்டி பொண்ணு. இந்த பொண்ணு வந்து பாடி என்னடா அது ரொம்ப பிரமாதமாக இருக்குது இந்த குரல், இது யார் எங்கன்னு ஆன்லைனில் கேட்க போய் ஒரு பத்து நிமிஷத்தில் நம்பர் வந்து அவங்கள்ட்ட நான் பேசினேன். பேசி அவங்க அப்பா வந்து ஒரு பம்பை இசைக்கருவி வாசிக்கக்கூடிய ஒரு இசைக்கலைஞர், சின்ன வயசுலேருந்து அவர் வாசிச்சுட்டு இருக்க ஒரு இசைக்கலைஞர். அவர் ஒரு சின்ன பொண்ணு ரொம்ப அழகாக ஒரு பாடல் வந்து இந்த ஒவ்வொரு மனுஷனும் ஒவ்வொரு விதம் அப்படின்ற ஒரு பாடல் மேக்னா சுமேஷோட சேர்ந்து அவர் வந்து பாடியிருக்காங்க. அதுக்கு பிறகு நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க, ஜீ தமிழில் சரிகமபா நிகழ்ச்சியில் இந்த பெண் வந்து பங்கேற்று அந்த அவ இருக்கிற ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பஸ் வசதி வந்து கிடையாது. அப்படி இருந்து அந்த நிகழ்ச்சியில் வந்து தான் ஊருக்காக பேசி அங்கே இருக்கிற நம்ம ஊர்லேருந்து அவங்க ஸ்கூலுக்கு வந்து தினம் தினம் போயிட்டு வர்றதுக்கு உண்டான அந்த ஊருக்கே பஸ்ஸு கிடையாது. இந்த பஸ்ஸு கிடைச்சதுன்னா அந்த ஸ்கூலுக்கு போயிட்டு வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அத்தனை கிலோமீட்டர் நடந்து தான் போகணும் அங்கே இருக்க ஊர் பிள்ளைங்கள்லாம். ஸோ அவ அந்த நிகழ்ச்சியில் வந்து பேசி அந்த ஊருக்காக பேசி இப்போ அந்த ஊருக்கு வந்து பஸ்ஸு விடுறாங்க. ஸோ அப்படி ஒரு மிகப்பெரிய புரட்சியை செய்த தர்ஷினி ராஜ்குமார், ராஜ்குமார் ஐயா, உங்களுடைய மகள் பாடகி ஆயிட்டார். சந்தோஷமா இருக்கு. Thank you, thank you children, thank you. And Arjundas, Arjundas அவர்களுக்கு வந்து என்னுடைய வாழ்த்துக்கள். ரொம்ப டெரிஃபிக்காக இருக்கார் ஆன் ஸ்க்ரீன். அந்த ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் வந்து மேட்னஸ், அவ்வளோ அழகாக ஹோல்டு பண்ணுறாரு, எமோஷன்ஸை ரொம்ப அழகாக கன்வே பண்ணுறாரு. அண்ட் வேரிட் எமோஷன்ஸ் வந்து பண்ணுறாரு. அவருக்கு மேலே ஒரு பிம்பம் இருந்துச்சுன்னா நான் இந்த பிம்பத்தை உடச்சு நான் இப்போ வேற ஒன்று பண்ணுறேன், நான் நீங்கள் என்கிட்ட எதிர்பார்க்கல, நான் வேற ஒன்று பண்ணுறேன் அப்படின்ட்டு ரொம்ப சேலஞ்சிங்காக ஆன் ஸ்க்ரீன் அதை ரொம்ப கன்வின்சிங்காக பண்ணுறாரு. ஸோ அவருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அவருடைய குரலுக்கு ஏக எத்தனையோ ரசிகர்கள் ரசிகைகள் இருப்பாங்க, அது நானும் ஒரு ரசிகன். அவருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். And sister, yeah, Shiva, of course I know you, Shivatmika Rajasekar, you look awesome on screen. My hearty wishes. உங்கள் அப்பாவுடைய மிகப்பெரிய ஃபேன் நான். எத்தனையோ வருஷங்களுக்கு முன்னாடி இதுதான்டா போலீஸ் வந்து அத்தனை முறை பார்த்துருக்குறேன். அப்போல்லாம் ஞாபகம் இருக்குது, ராஜ் வீடியோ விஷன் அண்ட் சாதனாஸில் வந்து இப்போ கேசட்ஸ் விஹெச்எஸ்லாம் போடுவாங்க. அப்போ அப்போ போய் வாங்கி இதுதான்டா போலீஸ் வாங்கி அது அத்தனை வாட்டி நான் என்னுடைய வீட்டு விஹெச்எஸ்ல வந்து போட்டு நான் பார்த்துருக்கேன். ஸோ அவங்களுடைய மகள் ஆக்சுவலாக வேற இன்னொரு படத்துலாம் போய் சேர்ந்து பண்ண வேண்டியதுன்னு நினைக்கிறேன். அது இப்போ பாம்பில் வந்திருக்கு. ரொம்ப சந்தோஷம். அண்ட் இன்னும் எத்தனை காலம் அந்த பாடலில் வந்து அவ்வளோ அழகாக உங்கள் எமோஷன்ஸை வந்து ஹோல்ட் பண்ணுறீங்க. அண்ட் படம் முழுக்க ரொம்ப ரொம்ப கஷ்டமான கேரக்டர் இதை ப்ளே பண்ணுறது, ரொம்ப அழகாக ப்ளே பண்ணிருக்கீங்க. அதுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அண்ட் மணிகண்டன் ஐயா அவர்களே, ரொம்ப சந்தோஷம் நீங்கள் அந்த நிகழ்ச்சிக்கு வந்தது. அண்ட் வந்திருக்க இயக்குநர்கள் அனைவருக்கும் த்ரீ பிஹெச்கே பார்த்தேன் சார், ரொம்ப அவுட்ஸ்டாண்டிங் ஃபிலிம் சார், வாழ்த்துக்கள். அண்ட் லெவன் டைரக்டர் வந்திருக்காரு, அண்ட் அக்பர் சார் ப்ரொடியூசர் வந்திருக்காங்க, அண்ட் மெட்ராஸ் மெட்ரிங் டைரக்டர் வந்திருக்காங்க, சிபி சார் வந்திருக்காரு. And thank you so much sir. Love Marriage was awesome, God bless. And T S K ரொம்ப அழகாக பண்ணியிருக்கீங்க. ரொம்ப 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 அழகாக இந்த படத்தில் இருக்கிற எல்லாரும் உங்களை வந்து ஒரு காமெடியாக எப்பவுமே இந்த மாதிரி ஸ்டாண்டப் காமெடின்னு வந்து ஸ்க்ரீனில் கன்வெர்ட் பண்ணும்போது மோஸ்ட்லி ஓகே இவர் நல்லா காமெடி பண்ணுறாரு வச்சு இவரை வந்து காமெடி வச்சு பண்ணி ஈஸியாக கைத்தட்டல் வாங்கிடலாம்னு நினைப்பாங்க. ஆனால் இதில் விஷால் வந்து உங்களை வேற ஒரு பரிணாமத்தில் காமிச்சிருக்காரு. அதை ரொம்ப அழகாக பண்ணியிருக்கீங்க. அது நீங்கள் நீங்கள் ஸ்க்ரீனில் வந்து அதை எமோட் பண்ணி அதை பண்ணும்போது அது ரொம்ப உண்மையாக இருக்குது. அதை பார்க்கும்போது இவர் வாழ்க்கையில் உண்மையிலேயே இது நடந்துச்சோ, அதுக்கு தான் இவர் இவ்வளோ வேதனைப்படுறாரோ அப்படின்ற ஒரு ஃபீலிங் வந்து ஏற்படுது. அதுதான் உண்மையான நடிகனுக்கு அழகு. ரொம்ப அழகாக பண்ணியிருக்கீங்க brother. And D O P, I know how challenging this film was while shooting, and and it was outstanding, sir. God bless. And sir, நீங்கள் நீங்கள் எவ்வளோ ஒரு படத்துக்கு நீங்கள் உங்களுடைய டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுக்குறீங்கன்றது தெரியுது. அண்ட் உங்களுடைய பேச்சுலேயும் அது தெரியுது. அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் சார். இந்த படத்துலையும் giving two hundred percent sir. Thank you so much. And Kali sir, love you darling. என்ன எத்தனை படம், என்ன பர்ஃபார்மன்சஸ், தீவிர ஃபேன் நான். இவர் வந்து இவர் இவர் வந்து இப்போ நான் பண்ணுற படம் அப்படின்லாம் கூட சார், பொதுவாகவே உங்கள் படம் வந்து எங்கேயாவது போஸ்டரில் பார்த்துட்டேன்னா ஓகே இந்த மனுஷன் பயங்கரமாக ஏதாவது பர்ஃபார்ம் பண்ணியிருப்பார், அந்த மனுஷனுக்காகவாச்சும் அந்த படம் பார்த்துருவோம் அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபீலிங்கை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நடிகர். என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். And Sakthi sir, thank you so much. நீங்கள் வந்து இந்த மாதிரி படங்களை வந்து ப்ராமிசிங்காக நாங்கள் இந்த படத்தை வெளியிடுறேன் அப்படின்னு நீங்கள் சொல்லும் போது தான் இந்த டோட்டல் டீமுக்கே பெரிய நம்பிக்கை பிறக்குது சார். ஏன்னா நாங்கள் ஒரு படம் எல்லாம் பண்ணிட்டு நாங்கள் பாட்டு சூப்பர் சூப்பர்னு சொல்லிக்குவோம், அதெல்லாம் ஓகே. ஆனால் நீங்கள் ஒரு அவுட் சைடராக வந்து அதை நீங்கள் பார்த்து அதை வெறும் பார்த்துட்டு நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு போடலாமல் நான் அதை நான் வெளியிடுறேன் அப்படின்னு முன் வந்து நீங்கள் பண்ணும்போது பெரிய சப்போர்ட் எங்கள் டீமுக்கு எல்லாருக்கும் கொடுக்குது சார். அதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி சார். அண்ட் மேக்னா சுமேஷ், மேக்னா சுமேஷ் ஒரே வாட்டி மேடைக்கு கூட்டிடலாம். குட்டி பாப்பா அவளும் பாடியிருக்கா. ஸோ இதில் ஃபைவ் சிங்கர்ஸ் சாலிடாக அறிமுகப்படுத்திருக்கேன். அக்ராஸ் இயர்ஸ் இறைவன் புண்ணியத்தில் மோர் தென் நூற்றி நாற்பத்தி ஐந்து சிங்கர்ஸ்க்கு மேலே அறிமுகப்படுத்திருக்கேன். இந்த படத்துலேயே அஞ்சு சிங்கர்ஸ்ன்றது எனக்கு கூடுதல் மகிழ்ச்சி. Thank you.
Thank you, thank you so much for your patience. ரொம்ப லேட் ஆகிட்டு இருக்கு. நான் அதை சொல்ல வேண்டிய மே மேடைன்றனால தான் எல்லாரையும் மென்ஷன் பண்ணேன். So sorry for taking your time. Thank you.
Thank you so much sir. So அடுத்தபடியாக ஒரு பயங்கரமான வார்த்தைகள் சொல்லி ஆகணும். சில பேர் படத்துல நடிச்சிருக்காங்கன்னு சொல்றதை விட அழகா அந்த ரோலாவே அவங்க ரொம்ப இன்னசென்ட்டா அந்த கேரக்டர்ஸ் பார்க்கும்போது, அதுவும் அந்த ஸ்பெஷலா நான் ஃபேனா பேசுறேன் இந்த இடத்துல, because எனக்கு இந்த படத்தை பத்தி சொல்றதுக்கு ரைட்ஸ் இருக்கான்னு தெரியல. ஃபேனா பார்க்கும்போது அர்ஜுன் சார் இவங்க ரெண்டு பேரும் பார்க்க எனக்கு ஒரு மாதிரி வெக்கமா இருந்துச்சு. நான் ஓரமா உட்காந்துட்டு ஷையா பார்த்துட்டு இருந்தேன். அந்த அளவுக்கு கெமிஸ்ட்ரி அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக ஒர்க் அவுட் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. I'm so happy to have you. So please let's all give your hands together for Shivatmika Lakshmi.
எல்லாருக்கும் வணக்கம். மீடியா அவர்களுக்கு, இங்கே வந்திருக்க கெஸ்ட் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. I start with the production house, Sudha ma'am, Sukumar sir. எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி மேம். ஓகே, விஷால் சார் பற்றி லாஸ்ட்டில் பேசலாம். இங்கே பேசுனதுனால இமான் சார் எனக்கு உங்கள் மியூசிக்கை இன்ட்ரடியூஸ் பண்ணதே அப்பா தான். அவர் பிளேலிஸ்ட்டு ஃபுல்லாக உங்கள் பாட்டு தான் இருக்கும். So I am also a huge fan. உங்கள் மியூசிக்கில் நடிக்கிறது எனக்கு அவ்வளோ சந்தோஷம். Thank you so much sir. Manikandan sir, I am a very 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 big fan of yours. I think you're a fabulous actor and thank you so much for coming here. இங்கே எல்லா இருக்கிற எல்லாருமே, இங்கே இருக்கிற எல்லாருக்குமே நான் um, ரொம்ப ரொம்ப thank you for coming and taking your time to talk about our film. Kali Venkat sir, sir உங்களை மாதிரி ஒரு ஆக்டரோட இவ்வளோ ஒரு நல்ல கேரக்டர் பண்ணது எனக்கு அவ்வளோ சந்தோஷம். You taught me so much on set and அந்த தோசை சாம்பாருக்காக கூட ரொம்ப ரொம்ப thank you. You're a fabulous person sir, honour to work with you. Settle என் கூட எப்போவுமே இருந்து என்னை அட் ஆல் டைம்ஸ் என்டர்டெயின் பண்ணி பார்த்துக்கிறதுக்கு பிரியாக்கும், ஸ்மிருதிக்கும், சப்ரீஷ்க்கும், டிஎஸ் மோகன் டிஎஸ்கே மோகன் சாருக்கும் எல்லாருக்கும் ரொம்ப thanks. And Raj sir, you done a fabulous job. Saravanan sir, எல்லாருக்குமே, எங்கள் டீமுக்கும் எங்கள் ஏடிஸ்க்கும் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. எனக்கு ஸ்டேஜில் பேசுகிறதே ரொம்ப பயம், ஸோ டக்கு டக்குன்னு முடிச்சிடுறேன். Vishal sir, you've gone through so much எங்கே இந்த படத்துக்காக. அது வந்து சொல்லிட்டே போனால் அது ரொம்ப டைம் ஆகும். பட் லோகேஷ் சார் சொன்ன மாதிரி அவர் எப்போவுமே ஒரே வார்த்தை தான் சொல்லுவார், பார்த்துக்கலான்னு. சார், இந்த படம் எங்கள் எல்லாரையும் விட உங்களுக்காக it has to become a huge.
அண்ட் இவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்கான கேரக்டர் பிரபாவதி என்ற ஒரு கேரக்டருக்கு நான் சூட்டபிளாக இருப்பேன்னு நினச்சி ஒரு ஆடிஷன் இல்லை, எதுவுமே இல்லை, he just came and said இந்த கேரக்டர் நீங்கள் தான் பண்ணணும்னு சொன்னார். அந்த ட்ரஸ்ட் என் மேலே வச்சதுக்கு ரொம்ப ரொம்ப thank you. And Arjun sir, you're a fabulous actor. எல்லாரும் சொல்கிற மாதிரி I hope this film does wonders for you. உங்களை மாதிரி ஒரு ஆக்டரோட ஒர்க் பண்ணதுக்கு அவ்வளோ சந்தோஷம். பட் அதை விட உங்களை மாதிரி ஒரு ஃபேண்டாஸ்டிக் ஃப்ரெண்ட் இந்த படத்தினால கிடைச்சதுக்கு இன்னும் சந்தோஷம். And Sakthi sir, thank you so much. நீங்கள் இந்த படம் ரிலீஸ் பண்ணது எங்கள் எல்லாருக்குமே அவ்வளோ கான்ஃபிடென்ஸ். அண்ட் நான் எல்லாரும் சொல்கிற மாதிரி சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரி பண்ணுறதுனால இந்த படம் இவ்வளோ நல்லா வந்ததுனால பெரிய ஹிட் ஆனால் will be very happy. Please September twelfth எல்லாரும் கண்டிப்பாக வந்து பாருங்கள். It's a heart warming film and I hope you all like it. Thank you. யாரையாச்சும் மிஸ் பண்ணியிருந்தா sorry.
Thank you so much. ரொம்ப அழகாக பேசுனீங்க. ஸோ அடுத்து வந்துட்டு படத்துடைய டிரெக்டர் ஸோ விஷால் வெங்கட் சாரை பற்றி நான் ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்லிக்கிறேன் சார். Because எனக்கு சாரை வந்துட்டு டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்லேருந்து தெரியும், அவரோட ஒர்க் பண்ணியிருந்தேன். ஸோ வந்துட்டு ஒரு படத்தில் எத்தனை டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்கோ எல்லா டிபார்ட்மெண்ட்ஸ்லையுமே அவர் இன்வால்வ்டாக இருக்கார். அவர் டிரெக்ஷன் டீமை டிரெக்ஷன் டீம் மட்டும் பார்த்துக்க மாட்டார். ப்ரொடக்ஷனு, இந்த மியூசிக், ஆர்ட்டு, ப்ரொடக்ட் எல்லா டிபார்ட்மெண்ட்ஸ்லையும் அவ்வளோ ரொம்ப துரு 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 துருன்னு சுற்றிட்டே இருப்பார். எந்த டிபார்ட்மெண்ட்ல எந்த டவுட் இருந்தாலும் விஷாலை கேட்டால் தெரிஞ்சிடும். Because அந்த அளவுக்கு அப் டு டேட்டாக இருப்பார். I am so happy for you. So please let's all your very big round of applause and welcome to Vishal Venkat sir.
Thank you, thank you. பாவிங்களா. First of all சசியோட பையன் நினைக்கிறேன். First of all press media, social media நண்பர்கள் எல்லாருக்கும் எங்களோட அழைப்பு ஏற்று இங்கே வந்ததுக்கு நன்றி. அண்ட் கண்டிப்பாக டைம் எடுத்துச்சு. ஸோ இந்த டிலேக்கும் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு எங்களோட சத்தியமாக டீமாக நாங்கள் எல்லாருமே சாரி சொல்லிக்கிறோம். அண்ட் இவ்வளோ நேரம் நீங்கள் பொறுமையாக இருந்ததுக்கும் ரொம்ப நன்றி. வேறு வழியில் இது எங்களோட எங்களை மாதிரி படத்துக்கு இது கிடைக்கிற ஒரு மேடை, இதுதான் எங்களோட ப்ரமோஷன். இங்கேருந்து ஏதாச்சும் நான் ஏதாச்சும் பேசி, யாராச்சும் ஏதாச்சும் பேசி, ஏதாவது கிளிப்பு போய் மக்கள்கிட்ட சேர்ந்து அப்படி இந்த படத்தை பார்க்க வரமாட்டாங்களான்ற ஒரு ஏக்கம் தான். அதனால தான் நாங்கள் எல்லாருமே இவ்வளோ பேசுகிறோம். நானும் கொஞ்சம் நீளக்கா பேச போகிறேன், என்னை மன்னிச்சிருங்க, அதுக்கு இப்போ நான் கேட்டுக்கிறேன். அஹ் முதல்ல I would like to thank Gembrio Pictures. First Sudha Sudha ma'am, Sukumar sir, அதுக்கப்புறம் சுரேன் சார் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு கதை கேட்டார். ஸோ கெம்ப்ரியோ பிக்சர்ஸ் ஒட்டுமொத்த டீமுக்குமே என்னோட மனமார்ந்த நன்றி. Because ஒரு ப்ரொடியூசர் கிடைக்க ரொம்ப கஷ்டம். அஹ் நம்ம படம் பண்ணணும், நிறையா கனவு இருக்கும், நம்ம கதை எழுதுவோம், உழைக்கலாம், எல்லாமே ஓகே. நான் எந்த விதத்துலையும் அவங்களுக்கு சொந்தம் கிடையாது. நான் யார், என்ன, ஏது, சொந்தக்காரங்க நம்புவாங்களா இல்லையா, ஃப்ரெண்ட்ஸ் நம்புவாங்களா இல்லையா, யார் நம்புவாங்களா இல்லையா, நம்பினாலும் அதுக்கு மேலே ஒரு ஐடியா மேலே ஒரு காசு போடணும், ஒரு பணம் போடணும், ஒரு தொகை. End of the day cinema is also business. So ஏதோ ஒரு பையன் ஒரு படம் பண்ணியிருக்கான், சில நேரங்கள் சில மனிதர்கள்னு சொல்லிட்டு அவன் ரெண்டாவது படமாக ஒரு கதை சொல்கிறான். அந்த கதையை ஒரு ஆறு வாட்டி கேட்டு, வேற வேற கோணத்தில் கேட்டு, ஆம், ஒத்துக்கிட்டு இந்த படத்துக்கு காசு போட்டு ப்ரொடியூஸ் பண்ணி இன்னைக்கு வரைக்கும் இங்கே சப்போர்ட்டிவாக இருக்காங்க. ஸோ ஃபஸ்ட் கெம்பீரா பிக்சர்ஸ்க்கு என்னோட மனமார்ந்த நன்றிகள். And I would also like to thank Gambheera பிக்சர்ஸோட entire team, from Suren to Dinesh, sorry Suren sir, Dinesh sir, C F O madam, Durai sir, Ajay sir, Kalai sir, வேற யாரோ விட்டாங்க, ஆ பானு மேடம், இவங்க எல்லாருக்குமே என்னோட first thanks. And first of all A Ds எல்லாரும் எங்கடா இருக்கீங்க? பாய்ஸ் டக்குன்றா. ஏடிஸ் ஏடிஸ்.